நாங்கள் இன்று யாழ்ப்பாண மாவட்ட கூட்டுறவு சபையுடன் Tamil பொது வேட்பாளர் தொடர்பான ஒரு கலந்துரையாடலை நடாத்தியிருந்தோம். அவர்கள் அனைவரும் முழுமையான ஒத்துழைப்பை இந்த Tamil பொது வேட்பாளர் தொடர்பாக தருவதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்கின்ற உத்தரவாதத்தை தந்திருக்கின்றார்கள். தாங்களும் இந்த நாங்கள் உருவாக்குகின்ற இந்த பொது கட்டமைப்பில் தாங்களும் ஒரு அங்கமாக இணைந்து பணியாற்றுவதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்றும் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இதை நாங்கள் வரவேற்கின்றோம். எல்லாரும் சேர்ந்து இது எவ்வாறு கொண்டு போவது என்பது தொடர்பாகத்தான் நாங்கள் கூடுதலான அக்கறை செலுத்த வேண்டும் என நாங்கள் இந்த இடத்தில் விரும்புகின்றோம். எங்களுக்கு இவ்வளவு முழுமையான ஒத்துழைப்பை தந்த யாழ்ப்பாண மாவட்ட கூட்டுறவு சபை உறுப்பினர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தற்போது எமது நாட்டில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்கின்ற இந்த தருணத்தில் எங்களுடைய நாட்டில் கடந்த காலங்களில் நடந்து முடிந்த அனைத்து விடயங்களையும் நாங்கள் உற்று நோக்கி பார்க்கும்போது உண்மையிலே எங்களுடைய தமிழர் தரப்பில் ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டு ஒட்டுமொத்த Tamil மக்களினுடைய வாக்குகள் அந்த பிரதிநிதிக்கு பதிவாவதன் ஊடாக எங்களுடைய ஒற்றுமையையும் நாங்கள் வெளிப்படுத்துவதோடு உலக நாடுகளுக்கும் ஒரு செய்தியை நாங்கள் சொல்லக்கூடியதாக இருக்கும். ஒட்டுமொத்த Tamil மக்களும் தங்களை தாங்களே ஆளக்கூடிய ஒரு ஆட்சி உரிமையை நோக்கி இன்று ஒன்றுபட்டிருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தியையும் நாங்கள் உலகிற்கு பறைசாற்ற முடியும். ஆகவே எங்களுடைய Tamil தரப்பு கட்சிகள் அனைவரும் இந்த தருணத்தில் ஒன்றிணைய வேண்டும். நாங்கள் வந்து ஒரு கூட்டுறவு இயக்கமாக கூட்டுறவு இயக்கமாகத்தான் எங்களுடைய ஒட்டுமொத்த வடக்கு மாகாணத்தில் உள்ள கூட்டுறவின் குரலாகத்தான் நாங்கள் இந்த செய்தியை குறிப்பிடுகின்றோம். ஒட்டுமொத்த கட்சிகளும் ஒன்று சேர வேண்டும். நீண்ட காலமாக Tamil மக்களினுடைய அரசியல் அபிலாசைகள் நிறைவேற்றப்படாமல் இருக்கின்றது. போரினால் ஏற்பட்ட பாதிப்பு, கோவிட் நைன்டீனால் ஏற்பட்ட பாதிப்பு, இன்றைய பொருளாதார நெருக்கடியால் ஏற்பட்ட பாதிப்பு என்று அடுக்கடுக்காக சொல்லொணா துயரங்களையே எமது மக்கள் அனுபவித்து வருகின்றார்கள். இந்த தேர்தலை தொடர்ந்து வரப்போகின்ற எந்த ஒரு தேர்தலிலும் Tamil மக்கள் ஒன்றுபட்டு ஒரே சக்தியாக நின்று தமது தன்னாட்சி உரிமையை பெற்றுக்கொள்வதற்கான அந்த இலக்கை நோக்கி நகர வேண்டும் என்பதை நாம் ஒரு கூட்டுறவாளர்களாக இருந்து இந்த இந்த குறிப்பை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். எனவே ஒட்டுமொத்த அனைத்து Tamil மக்களும் இம்முறை நாம் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி எங்களுடைய ஒட்டுமொத்த மக்களினுடைய வாழ்க்கை பதிவாக்கி தொடர்ந்து நாங்கள் எமது இலக்கை நோக்கி செல்ல வேண்டும் என்று அன்புடனும் உரிமையுடனும் கேட்டுக்கொள்கின்றேன்.